Kandha Promoters நேயர்களுக்கு வணக்கங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற பூமி ஆனைமலையிலேருந்து ஒரு 9 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான பூமி பற்றி தாங்க இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த பூமி மொத்தமாக 10 ஏக்கர் தென்னந்தோப்புங்க. வாஸ்துப்படி சூப்பராகவே இந்த பூமி வந்துட்டு அமைஞ்சிருக்குதுங்க. எல்லா தென்னை மரமே ஒரு நல்ல காப்போடு இருக்கிற மாதிரியே அந்த பூமி இருக்குதுங்க. பெரிய மரத்துக்கு இடையில வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா கண்ணு தென்னை மரம் வந்துட்டு நடவு செஞ்சு வச்சுக்கிறாங்க. அந்த மரம் எல்லாமே காப்புக்கு வந்ததுக்கப்புறம் இந்த பெரிய மரத்தை வந்துட்டு வெட்டிக்கலாங்க. அது கூடவே இந்த பூமிக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 100 மாமரத்துக்கு பக்கம் அமைஞ்சிருக்குதுங்க. அடுத்தது அந்த பூமிக்குள்ளே ஒரு நல்ல வருமானம் தரக்கூடிய வகையில் அனைத்து வசதிகளோட கூடிய ஒரு 10,000 கோழி வளர்த்துற மாதிரி ஒரு 2 பெரிய கோழி பண்ணை அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு கோழி பண்ணையோட ஒரு நல்ல பூமி வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஒரு பூமி வந்துட்டு ஒரு சிறப்பான தேர்வாக இருக்குங்க. அதுக்கப்புறமா இந்த பூமிக்குள்ளே ஒரு பெரிய வீடு ஒன்று அமைஞ்சிருக்குதுங்க. ஒவ்வொரு விஷயமே பார்த்து பார்த்து வேலை செஞ்சு வச்சுருக்கிறாங்க. உள்ளுக்குள்ளே வந்துட்டு அட்டாச் பாத்ரூமோடவே இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. அது இல்லாமல் தனியாக வெளியிலையும் லெட்டின் பாத்ரூம் அமைச்சு வச்சுக்கிறாங்க. ஒரு சூப்பரான அமைப்போடவே இந்த வீட்டை வந்துட்டு உருவாக்கி வச்சுக்கிறாங்க. இந்த வீட்டுக்கு பக்கத்துலேயே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மாட்டு செட்டு அமைஞ்சிருக்குதுங்க. அது கூடவே ஒரு டிராக்டர் செட்டும் போட்டு வச்சுருக்கிறாங்க. நீர்ப்பாசன வசதிக்காக இந்த பூமிக்குள்ளே 2 கிணறு அமைஞ்சிருக்குதுங்க. அது கூடவே 2 போரும் அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு நல்ல நீர்ப்பாசன வசதியோடவே இந்த பூமி வந்துட்டு இருக்குதுங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் சேர்ந்த மாதிரி 7 HP 2 free service வாங்கி வச்சிருக்கிறாங்க. இவ்வளோ வசதியோடு இருக்கிற இந்த பூமிக்கு அவங்க கேட்குற ரேட்டு ஒரு ஏக்கருக்கு 60 லட்ச ரூபா கேட்குறாங்க. இந்த பூமி நீங்கள் மொத்தமாக 10 ஏக்கரா வேணாலும் வாங்கிக்கலாங்க. இல்லை 2 பிரிவாக பிரித்து 5-5 ஏக்கராவாக வேணாலும் வாங்கிக்கலாங்க. அப்படி பிரித்து நம்ம வாங்குறப்ப ஒரு போரு, ஒரு கிணறு, ஒரு ஃப்ரீ சர்வீஸு, ஒரு வீட்டோட வந்துட்டு ஒரு பகுதியும், ஒரு போரு, ஒரு கிணறு, ஒரு ஃப்ரீ சர்வீஸு, அது கூட கோழி பண்ணையோடு சேர்ந்து ஒரு பகுதியும் வருங்க. அப்படி நீங்கள் 2 பிரிவாக பிரித்து வாங்குற மாதிரி இருந்தாலும் சரி, இல்லை ஒரே பிட்டாக வந்துட்டு ஒரு 10 ஏக்கர் அப்படியே நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தாலும் சரி, எல்லா விதத்துக்குமே சூப்பராகவே இந்த பூமி வந்துட்டு அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா எங்களோட நம்பர் கால் பண்ணி பேசிவிட்டு நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். அவங்க கேட்குற இந்த ரேட்டில் இருந்தும் இன்னும் கொஞ்சம் அனுசரித்து வாங்கி தரலாங்க. நன்றி.